வேதம் மட்டுமே கொடுக்கிற ஞானம். இந்த உலகத்தினால இந்த ஞானம் கிடைக்காது. வசனத்தை காண்பிச்சா உங்களுக்கு. வேதம் மட்டுமே கொடுக்கிற ஞானம். சங்கீதம் 19:7 சொல்லுகிறது, கர்த்தருடைய வேதம் குறைவற்றதும் ஆத்துமாவை உயிர்ப்பிக்கிறதுமாய் இருக்கிறது. கர்த்தருடைய சாட்சி சத்தியமும் பேதையை ஞானியாக்குறதுமாக இருக்குது. ஆண்டவர் உலகத்தின் ஞானியை பார்த்தே என்ன சொல்றாரு? அவன் பைத்தியக்காரன், அவன் பேதை அப்படின்னு ஆண்டவர் சொல்றாரு. அப்ப அந்த பேதை பெரிய டாக்டர்ஸ், வேத வல்லுனர் எங்க இருந்து கத்துக்கணும்? ஆண்டவருடைய பார்வைக்கு அவர் பேதை. நம்மளை பார்க்கிற மாதிரி தான் அவனையும் பார்க்கிறார், பேதை. அவனுக்கு எங்க இருந்து ஞானம் வரும் தெரியுமா? இந்த ஞானம் தேவனுடைய வார்த்தைய, சாட்சிய, வேதத்தை அவன் படிச்சு அவனுடைய கருத்தை சரியாய் ஆண்டவரிடத்துல கேட்டு பெற்றுக்கொண்டானா, சத்தியம் அவனுக்கு வெளிப்பட்டதுன்னா அவனுடைய பேதையான அந்த தன்மை மாறி ஆண்டவர் வாக்கு பண்ணதான இந்த வாக்கும் ஞானமும் அவனுக்குள்ளாக வருகிறபடினால வசனம் சொல்லுகிறது, கர்த்தருடைய சாட்சி சத்தியமும். கர்த்தருடைய சாட்சின்னு என்ன தெரியுமா உங்களுக்கு? வெளிப்படுத்தல போய் வாசித்து பாருங்க, 19ஆம் அதிகாரத்துக்கு இயேசு Christ வை குறித்த சாட்சி. வெளிப்படுத்தல ஆரம்பத்துல என்னதான் காணப்படுது? இயேசு Christ வை குறித்த சாட்சி தான் தீர்க்க தரிசனத்தின் ஆவியா இருக்குது. அதுதான் வார்த்தையே. சாட்சியே வந்து பாத்தீங்கன்னா யாரை குறித்து? இயேசுவை குறித்து சரியா சொல்ல தெரியலன்னா சாட்சியே தப்பாயிடுச்சுன்னு அர்த்தம். வசனம் சங்கீதத்திலே சொல்லப்படுது என்னன்னா, கர்த்தருடைய சாட்சி சத்தியமும் பேதையை. பழைய ஏற்பாட்டுல இருக்க கர்த்தர் வேற ஒருத்தர் சொல்லாதீங்க, பாடணும் திரும்ப. கர்த்தாவே தேவர்களில் உமக்கு வானத்திலும் பூமி. புரியுதா உங்களுக்கு? அப்ப கர்த்தர்னு சொன்னா பழைய ஏற்பாட்டிலையும் சரி புதிய ஏற்பாட்டிலையும் சரி இந்த வேதமெல்லாம் எழுதப்படுறதுக்கு முன்னாடியும் சொல்லி கர்த்தர்னா அவர் ஒருவர் தான். உங்களுக்கு நல்லா புரியணும்னா நான் சொல்றேன், தேவன் மாறாதவர். ஹல்லேலூயா. அவர் மாறாதவராய் காணப்படுறார். அப்ப எப்படி இந்த இயேசு யாருன்னு நீங்க கேட்டீங்கன்னா, நமக்கெல்லாம் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா காலம், ஆனால் இவரும் மாறாதவர். ஆதியிலிருந்து, எந்த ஆதின்லாம் கேட்காதீங்க, அது நம்ம வேணா ஆதின்னு சொல்லிக்கலாம், நமக்கு தெரிஞ்ச ஆதின்ட்டு. அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா அவர் என்றென்றும் இருக்கிறார். அதான் அவருடைய அர்த்தம், கர்த்தர் மாறாத. அப்ப இந்த இயேசு யாரு? ஒரு காலகட்டத்துல இவர் மனுஷனாய் தன்னை வெளிப்படுத்தினார். நல்லா புரிந்து கொள்ளுங்க, இவர் வேற ஒருத்தர் கிடையாது. தேவனுடைய குமாரன் என்ன அர்த்தம் அப்படின்னு சொன்னா, இந்த தேவன் மாறாததான தேவன் ஒரு காலகட்டத்தில் அல்லது 2000 வருஷத்துக்கு முன்னாடி மாறிட்டார் அல்ல, அவர் தன்னை மாம்சத்திலே வெளிப்படுத்தி காண்பித்தார். அதான் கொடுக்கப்பட்ட குமாரன், நித்திய பிதா. அதிசயம், புரிஞ்சுக்க முடிஞ்சா புரிஞ்சுக்கோ, அதிசயம். அவருடைய நாமம் அதிசயம். ஏன் இப்படி மாறாது இருக்கிறதான அந்த தேவன் ஒரு காலகட்டத்துல மனுஷனா என்ன பண்றாரு? தான் உண்டாக்கின இந்த சிருஷ்டிப்பாகிய பூமிக்குள்ளார என்ன பண்றாரு?
இந்த மனுஷனை போல இறங்கி நிற்கிறாரு, இது அதிசயமா இல்லையா? இல்ல நீர் வேற அப்படின்னு சொன்னா இது காம விகாரத்துக்கு ஏதுவான ஒரு காரியம், வேத புரட்டு என்று சொல்லி வேதம் தெளிவாய் 2 இடங்களிலே உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குது. யோபு வந்து இப்படியே சொல்கிறார். என்ன அப்படின்னு சொன்னா, நீங்க வேதத்தை வாசிக்க ஆரம்பிச்சீங்க, இப்பதான் வாஸ்தவம். வேதம் தான் ஒரு பேதைய ஞானியாக்குது. உலகத்தின் ஞானியா இருந்தாலும் அவனை ஞானியாக்குறது வேதம் என்று சொல்லி வாசிச்சோம். அப்ப இந்த கர்த்தர் மட்டுமே ஞானத்தை தருகிறான்னு சொல்லி பாத்தீங்க அப்படின்னா, அந்த வேதத்தை வாசிக்க ஆரம்பிக்கும் பொழுது ஞானம் வந்து கர்த்தர் சம்பந்தப்பட்ட ஒரு வார்த்தைன்றதை நீங்க புரிஞ்சுக்க முடியும். 3 வசனத்தை காண்பிக்கிறேன், வாசிக்க வேண்டாம். யோபு 28:28 முதல் பகுதி, இதோ ஆண்டவருக்கு பயப்படுவதே ஞானம் அவர் சொல்றார். தாவீது இப்படியே சொல்றான், சங்கீதம் 111 10வது வசனத்துல முதல் பகுதி, கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அன்னைக்கு தான் ஞானம் உண்டாகுங்கிற, இது வரைக்கும் உனக்கு ஞானம்னா என்னன்னு எப்ப நீ வந்து உண்மையா ஒரு கர்த்தர் இருக்கிறார்ல அவரை அறிந்து கொண்டு அவருக்கு பயப்பட ஆரம்பிக்கிற அப்படின்னு சொன்னா, அப்படி வார்த்தைக்கு கீழ்ப்படிய ஆரம்பிக்கிறேன்னா அப்பதான் நீ என்ன பண்ற, அப்பதான் வந்து சின்ன பிள்ளை வந்து பாத்தீங்கன்னா திடீர்னு 2 வயசுல பேசணும், அம்மா அப்பா அப்படின்னா பேச ஆரம்பிக்கல. அதே போல உன்னுடைய ஞானம் என்னைக்கு இந்த இயேசு Christ வை கர்த்தர் என்று சொல்லி அறிந்து கொள்ள ஆரம்பித்து அவருக்கு நீ பயப்படுறியோ அன்னைக்கு தான் உன்னுடைய ஞானம் என்ன பண்ணுது, ஆரம்பிக்குது. அப்பதான் வந்து என்ன புரியுது உனக்கு, அப்பான்னு யாரை கூப்பிடணும் அப்படின்றது உனக்கு என்ன பண்ணுது, உன்னுடைய சிருஷ்டிகரை அப்பதான் நீ அறிந்து கொள்ளுகிற, உன் தேவனை நீ அறிந்து கொள்ளுகிறாய் என்று சொல்லி அர்த்தம். அதனாலதான் ஞானத்தின் ஆரம்பம்னு அவர் சொல்றாரு. நீதிமொழிகள் 15:33 சாலமோன் இப்படியே சொல்றான், கர்த்தருக்கு பயப்படுதல் ஞானத்தை ஆரம்பிக்கிறது மாத்திரம் கிடையாது, நீ தொடர்ந்து பயந்துட்டே இரு. இல்லைன்னா அவர் ரொம்ப வந்து அன்பா இருக்கிறவர், என்ன பண்ணாலும் என்ன ஒண்ணும் பண்ண மாட்டாருன்னு சொல்லிட்டு சபைக்கு வெளியில போய் உன் இஷ்டத்துக்கு இருப்ப அப்படின்னு சொன்னா நீ அவருக்கு தொடர்ந்து பயப்படலைன்னு அர்த்தம். உள்ள வரும்போது பயப்படுற, வேதத்தை வாசிக்கும்போது பயப்படுற, வார்த்தைகள் கடுமையாக வரும்போது பயப்படுற, ஆனா அதுக்கப்புறம் அந்த பயம் இல்லை அப்படின்னு சொன்னா ஞானத்தை நீ என்ன பண்ண முடியாது, பெற்றுக்கொள்ள முடியாது. அப்ப ஆரம்பம் மாத்திரம் கிடையாது. சாலமோன் சொல்றான், கர்த்தருக்கு பயப்படுதல் ஞானத்தை தொடர்ந்து நீ ஆண்டவருக்கு பயப்படுகிறவனாய் காணப்படுவான் என்று சொல்றான். ஞானத்தை அது போதிக்குமா உனக்கு? அப்ப கர்த்தர் மட்டுமே ஞானத்தை தருகிறார் என்பது சத்தியமாய் காணுவது. நீதிமொழிகள் 2:6 கர்த்தர் ஞானத்தை தருகிறார். ஹல்லேலூயா. நீதிமொழிகள் 2:6 கர்த்தர் ஞானத்தை தருகிறார். அப்ப என்ன பண்ணணும்? ஞானத்தை தேடணும்னா என்ன தேடணும்? ஞானத்தை பெற்றுக்கொள்ளணும் என்ன யாரை பெற்றுக்கொள்ளணும்? இயேசு Christ வை பெற்றுக்கொள்ளல அப்படின்னு சொன்னா ரிசீவ் பண்ணணும், ரட்சிக்கப்படணும், கேட்கணும். ஆண்டவரே நான் மனம் திரும்புறேன், உம்மை ரட்சிகராய் ஏற்றுக்கொள்றேன், உம்மை கர்த்தர் என்று அறிக்கை பண்றேன், அவ்வளவுதான் சொல்லி கொடுத்துருப்பாங்க. அப்புறம் என்ன, கர்த்தர் என்று அறிக்கை பண்றேன்னா அவர் மட்டும்தான் தேவன் அறிக்கை பண்றேன்னு அர்த்தம். இதான் வந்து வேதத்தினுடைய சிம்பிள் சீக்ரெட். என்ன கேட்பாங்க, எப்படி இயேசு Christ வந்து ஜெபம் பண்ணாரு, எல்லாத்துக்கும் பதில உங்களால சொல்ல முடியும். கேட்கிறவருக்கு நீங்க அழகா என்ன பண்ணுங்க, சொல்லி கொடுங்க, கேளுங்க. இயேசு Christ தேவனுடைய குமாரனுடைய அர்த்தத்தை நீ விளக்கிட்டு என்ன பண்ணி என்கிட்ட வா. ஆதியில வந்து வார்த்தையா இருந்தவர் அப்படி வந்த கேளுங்க, வார்த்தைன்றவர் தனியா இருந்தாரா? அது வார்த்தை தேவனை வந்து குறிக்கிறதான ஒரு ஊமையான சொல்லா, உருவகப்படுத்தின சொல்லா, அல்லது வார்த்தைன்றதே வேறையா? கேளுங்க, புரியுதா உங்களுக்கு? அப்ப ஆதியில வார்த்தையா இருந்தவர் தேவனுடைய வார்த்தை, இயேசுனா தேவனுடைய வார்த்தை. அந்த வார்த்தை தான் பார்த்தீங்கன்னா தேவகுமாரனாய் வெளிப்பட்டது. யாரு? கொஞ்சம் நல்லா படிக்கிற வேத பாரகர் சொல்லிக்கிட்டு அவங்கள்ட்ட கேட்கணும், அந்த வார்த்தைன்றது வேறையா அல்லது தேவனை குறிக்குதா அப்படின்னு சொல்லிட்டு. புரியுதா உங்களுக்கு? அப்பதான் ஆண்டவர் உங்களுக்கு வாக்கும் ஞானத்தையும் கொடுக்கிறாருன்னா என்ன சொல்லி கொடுக்கிறாரு? எதிர் பேசுகிறவர்களும் எதிர் நிற்கிறவர்களும் கூடாதபடி, நிற்க கூடாதபடிக்கு ஆண்டவர் தராரு அப்படின்னு சொன்னா நீங்க அவர்களுக்கு பதில் சொல்றதற்கு நீங்கள் படிக்க வேண்டும்.